டித்வா புயல் அடித்து ஓய்ந்துவிட்டது. ஆனால் டித்வாவால் ஏற்பட்ட வடுக்கள் இன்னும் மாறவில்லை. இன்று வரை ஆலயங்களிலும் மடங்களிலும் மடுவத்திலும் வாழும் மக்களின் வாழ்வு இயல்பு நிலைக்கு திரும்பவில்லை. இயல்பு நிலை அடையாததற்கு காரணம் அரசுதான். 2 மாதங்கள் கடந்துவிட்டது. புயலை விட வேகமாக அறிவிக்கப்பட்ட திட்டங்கள் மீண்டும் புயலோடு அடித்துச் செல்லப்பட்டு விட்டதா அனுர மாமா? பெற்றோரையும் இளையவரையும் பறிகொடுத்துவிட்டு மூத்தவளோடு வாழும் ஒரு சிறுமியின் கண்ணீர் கதை. இது வெறும் கதையல்ல, நிஜம். 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 23ஆம் திகதி அடித்த புயலில் அம்மா, அப்பா, தங்கச்சி, தம்பி, ஆச்சி என 5 பேரை ஒரே வீட்டில் வீட்டோடு பலி கொடுத்துவிட்டு இன்று நானும் அக்காவும் கந்தப்பொல சித்தி விநாயகர் கோவில் மடத்தில் இருக்கிறோம். அக்காவிற்கு வயது 17, எனக்கு வயது 14. புயலில் அடித்துச் செல்லப்பட்டது பெற்றோரும் வீடும் உடைமைகளும். இரு உயிர்கள்தான் எம் வீட்டில் மிஞ்சியது. புயலின் போது எம்மை காப்பாற்ற ஓடிய நேரம் எமக்கு உயிர் பெரிதாக தெரிந்தது. ஆனால் இன்று ஏன் உயிரோடு இருக்கிறோம் என்று எம்மை நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஜனாதிபதி மாமா, பாதிக்கப்பட்ட முகாம்களுக்கு வந்து எம்மை கட்டி அணைத்து ஆறுதல் படுத்தினீர்கள். எங்களுக்கு பெற்றோரை இழந்த வலி பெரிதாக தெரியவில்லை. நீங்கள் எல்லோரும் எமது சகோதரர்கள், நாம் எல்லோரும் ஒன்றாக வாழுவோம் என்றீர்கள். எங்களுக்கு சகோதரர்களை இழந்த வலி தெரியவில்லை. தொடர்ந்து பாராளுமன்றத்தில் அறிவித்தீர்கள் 50 லட்சம் வீட்டுத் திட்டம், காணி இல்லாதவர்களுக்கு மேலும் 50 லட்சம். இழந்தவற்றை மனம் ஏற்க மறுத்தாலும் எங்களுக்கான எதிர்காலம் நன்றாக அமையப் போகிறது, இனிமேல் எங்களுக்கு கவலை இல்லை என்றிருந்தோம். எங்கள் அப்பா அம்மா எப்படி நாங்கள் வாழ வேண்டுமென்று அத்தனை அட்டைகளுக்கும் தம் ரத்தத்தை உறிஞ்ச கொடுத்து எம்மை வளர்த்தார்களோ அதற்கு கடவுளால் கிடைத்த வரமென்று நாம் இருக்கும் ஆலய மடத்தில் சுவாமி கும்பிட்டோம். ஆனால் இப்பொழுதுதான் தெரிகிறது நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கிறோம் என்பது. காரணம், வீடுகளில் வெள்ளம் வந்தவர்களுக்கு 25,000 ரூபாய் வழங்கப்படும் என்றார்கள். எங்களோடு மடத்தில் இருந்தவர்கள் வீடுள்ளவர்கள் வீடுகளுக்கு சென்று கழுவிவிட்டு பகலில் வீட்டில் இருப்பதும் இரவுக்கு மடத்தில் வருவதுமாக இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு இதுவரை எந்த பணமும் கிடைக்கவில்லை. எம்மை போல் வீடில்லாதவர்கள் இன்று வரை இந்த மடத்திலேயே இருக்கிறார்கள். வாடகை வீட்டுக்கு போங்கள் என்றீர்கள், அதற்கான பணம் தருவதாக. ஆனால் பணம் கிடைத்தால்தானே நாங்கள் வீடு பார்க்க முடியும். அதுவும் கிடைக்கவில்லை. குறிப்பிட்டு சொல்ல போனால் தனியார் அமைப்புகள், ஆலய நிர்வாக சபை, விகாராதிபதிகள், பள்ளி நிர்வாகத்தினர், தொண்டு நிறுவனங்கள் என கிழமைக்கு கிழமை வழங்கிய உணவுப் பொருட்களையும் உடைமைகளையும் வைத்து வாழ்கிறோம். ஆனால் அரசினால் அறிவிக்கப்பட்ட எந்த ஒரு சலுகையும் எமக்கு கிடைக்கவில்லை.
அனுர மாமா, எங்கள் ஆலய மடத்திலிருந்து உங்களை பார்க்க எங்கள் ஊர்க்காரர்கள் வெள்ளம் வடிந்தோடிய பின் கூலி வேலை செய்து சிறுக சிறுக சேமித்த பணத்தில் வந்தார்கள். அவர்களை உங்களை சந்திக்க விடாமல் ஒரு கூட்டம் வழிமறித்து விட்டது. வந்த உறவுகளிடம் நான் அனுர மாமாவிடம் கொடுங்கள் என்று என் கைப்பட ஒரு கடிதம் எழுதி கொடுத்து விட்டேன். பெரும்பாலும் அவர்கள் அந்த கடிதத்தை உங்களிடம் சேர்ப்பித்திருப்பார்கள். அதனை பார்க்க நேரம் இருந்தால் எங்கள் வாழ்வு நிலை உங்களுக்கு படமாக தெரியும். நீங்கள் எங்களை பார்க்க வந்த பின் உங்கள் அரசை பிரதிநிதித்துவப்படுத்தும் அமைச்சர்கள் வந்தார்கள். ரோட்டை பார்த்தார்கள், படம் எடுத்தார்கள், அப்படியே போய்விட்டார்கள். பாதிக்கப்பட்ட நாங்கள் உயிர்களையும் உறவுகளையும் உடைமைகளையும் இழந்து நடுத்தெருவில் நிற்கிறோம். ஒரு அமைச்சர் கூட வந்து பார்க்கவில்லை. அப்படி வந்து பார்த்திருந்தால் இன்று எங்கள் மடத்திலிருந்து உங்களை பார்க்க வந்தவர்களின் வலி அவர்களுக்கு தெரிந்திருக்கும். எங்கள் கண்ணீரை கண்டிருப்பார்கள். எதுவுமே இல்லை. எங்களை பொறுத்தவரை எங்கள் பெற்றோர் உயிரோடு இருந்திருந்தால் நாங்கள் கஞ்சியை குடித்தேனும் வாழ பழகியிருப்போம். உங்களுக்கு கடிதம் எழுதியிருக்க மாட்டோம். பிரதி அமைச்சர் பிரதீப் சார் எங்களை பார்க்க வந்தார். நாம் இருக்குமிடம் சற்று மலைப்பாங்கான பிரதேசம். அவருக்கு ஏறி வர பயமாக இருந்திருக்கும். எங்களை பார்த்து ஒரு வார்த்தை சொன்னார். இந்த ஊரில் இருக்க இயலாது, நாங்கள் ஏற்பாடு செய்து தருகிறோம், தை பிறந்தால் வழி பிறக்கும் என்றார். இன்று தை பிறந்து 15 நாட்கள் கடந்து விட்டது. அவரையும் காணோம், எமக்கான வழியையும் காணோம். அனுர மாமா, எங்களுக்கு 50 லட்சம் ரூபாய் பெறுமதியான ஆடம்பர வீடு வேண்டாம். 50 லட்சம் பெறுமதியான காணியும் வேண்டாம். நிம்மதியாக இருக்க பாதுகாப்பான ஒரு வீட்டை தாருங்கள். எங்கள் வயதை ஒத்த பிள்ளைகள் புதிய தவணைக்காக பாடசாலைகளுக்கு போகிறார்கள். நாங்கள் இருக்க இடமில்லாமல் படுக்க இடமில்லாமல் இருக்கிறோம். மத்திய அவதான நிலையம், நடுத்தர அவதான நிலையம் என்பவற்றால் மீட்டர் பூட்டப்படும். 75 மில்லிமீட்டர் மழை பெய்தால் வெளியில் ஓட வேண்டிய நிலை ஏற்படும் என்று சொல்கிறார்கள். இந்த மீட்டரை பார்க்க என்னாலோ என் அக்காவாலோ வெளியில் இரவிரவாக போக முடியாது. பாதுகாப்பற்ற நிலையில் திறந்த வெளியில் வாழும் எங்களுக்கு கருணை காட்ட வேண்டிய இடத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள். நேற்று பாதிக்கப்பட்ட ஆலயங்களை புனரமைக்க அடிக்கல் நாட்டப்பட்டு விட்டது. ஆனால் தெய்வத்தை விட பாதுகாப்பு வேண்டும் என்ற நிலையில் நாங்கள் இருக்கிறோம். கடந்த காலத்தை மறக்காதிருக்க கடத்தப்படுவது எதுவோ அதுவே வரலாறு என்பார்கள். நாங்களும் எங்கள் வரலாற்றையும் பாரம்பரியத்தையும் மறக்காதிருக்க எங்களை வாழ வைப்பீர்கள் என நம்புகிறேன். நன்றி.